ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சகனன் ட்ராக்டர் ஒரு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் ஃபார்ம் ட்ராக் டுவெண்ட்டி சிக்ஸ் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான ரொட்ட கலப்பை எல்லாமே கொண்டு சிறப்பாக உணவு உழவு பணிகள் செய்ய முடியுங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷன் இருக்கிறதுனால கேஜ் வீல் எல்லாமே சிறப்பாக சேற்று உளவு பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே குறைந்த மணி தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஐநூற்றி அறுபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு தரணி ரொட்டை வேட்டருங்க இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்டை வேட்டருங்க ரொட்டை ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ரொட்டை வேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டை வேட்டரும் ஒட்டு மொத்தமாக சொல்லியிருக்காங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப்பு ஹூக் பெட்டும் இருக்குதுங்க டாப்பெல்லாம் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுநூற்றி ஐம்பது கிலோங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு சிசின்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறுநூறு ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசுனா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லையும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்